நீண்ட இடைவெளிக்கு பிறகு எம்ஜிஆரை தேடினார் ஜெயலலிதா. இந்த முறை எம்ஜிஆரை சந்திப்பது அவ்வளவு எளிதாக இருக்கவில்லை. சந்தியாவை சென்று பல நாட்கள் எம்ஜிஆரில் தவம் கிடக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. ஒரு நாள் படப்பிடிப்பிற்காக பரபரப்பாக வெளியே வந்த எம்ஜிஆரின் காலிலேயே விழுந்து கதறினார் சந்தியா. ஆனால் எம்ஜிஆர் எடுத்த எடுப்பில் பக்தமீரா படத்தில் எலிசா டங்கன் என்னை மரக்கட்ட முகம் என்று தள்ளிவிட்டார் என்று TS Balaiah பொய்யாக எழுதியதை உன் மகள் ஊரெல்லாம் சொல்லி திரிகிறாளாமே, இப்போது அதற்கென்ன அவசியம் வந்தது என்று கேட்டார். சந்தியா ஆடி போய்விட்டார். அந்த நாளில் TS Balaiah Jupiter பிக்சர்ஸாரின் மோகினி படத்தில் எம்ஜிஆரோடு ஒரு வாள் சண்டை செய்தார். படத்தை போட்டு பார்த்தபோது TS பாலையாவின் வாழ்வீச்சு எம்ஜிஆரை விட சிறப்பாக இருந்தது என்பதற்காக அந்த சண்டை காட்சியையே எம்ஜிஆர் கத்தரித்து விட்டார் என்று TS Balaiah நாத்திகம் பத்திரிகையில் 1967ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் எழுதியிருந்தார். இது தொடர்பான பல சமாச்சாரங்களில் TS Balaiah எம்ஜிஆருக்கு எதிராக எழுதி வந்தார். எம்ஜிஆருக்கு எதிரான மற்றவர்கள் இவற்றை சொல்லி சொல்லி மகிழ்ச்சி அடைவார்கள். எம்ஜிஆரை கிண்டலடித்த அந்த கூட்டத்தின் தலைவியாக அப்போது திகழ்ந்தவர் தான் ஜெயலலிதா. ஆகவே தான் சந்தியாவை பார்த்ததும் எம்ஜிஆருக்கு அவ்வளவு ஆத்திரம் வந்தது. ஆனாலும் எம்ஜிஆர் வழக்கம் போல வளைய ஆரம்பித்து விட்டார். இது மாத்திரமல்லாமல் இதற்கு சில மாதங்களுக்கு முந்தி தமிழில் சீண்டப்படாமல் இருந்த ஜெயலலிதா தெலுங்கு படத்திற்கு திசை மாறி போன போது அங்கே நடந்தவைகளை எம்ஜிஆர் நினைவிலே வைத்திருந்தார். தெலுங்கு படத்தில் ஜெயலலிதா நடிக்க போன போது அங்கே கொடிகட்டி பறந்த NT Ramarao, A Nageswara Rao இருவருக்கும் சென்று முடித்தார். ஜெயலலிதாவால் இரண்டு மாபெரும் நடிகர்களும் அடிதடியில் இறங்கினார்கள். இந்த மோதலில் ரத்தம் குடித்த நரியாக வலம் வந்தார் ஜெயலலிதா. அந்த நாளில் NTRஇன் ஆஸ்தான நடிகையாக இருந்தவர் கிருஷ்ணகுமாரி. இவர் சவுகார் ஜானகியின் தங்கை. NTRஇடமிருந்து கிருஷ்ணகுமாரியை பிரிப்பதற்காக ஜெயலலிதா நடத்திய போராட்டம் பற்றி அப்போது செய்தி வெளியிடாத பத்திரிகைகளே இல்லை. அத்தோடு நில்லாமல் நடிகர் கிருஷ்ணாவின் மனைவியையும் நடிகையுமான விஜய நிர்மலாவின் கண்ணீருக்கும் காரணமானவர். அடிப்பட்ட நாகம் போல வெகுண்டெழுந்த விஜய நிர்மலா வாகினி ஸ்டுடியோவில் வைத்து ஜெயலலிதாவை தனது காலணிகளால் அர்ச்சித்தார். இவ்வளவு மனதில் இருந்தாலும் எம்ஜிஆரின் மன்னிக்கும் மனப்பான்மை ஜெயலலிதாவிற்கு மறுபடியும் அவரிடத்தில் இடம் தேடிக் கொடுத்தது. கணவன் படப்பிடிப்பு தொடங்கியது. அந்த படப்பிடிப்பின் போது ஒரு நாள் மயக்கமான நிலையில் ஜெயலலிதா படப்பிடிப்பு தளத்திற்கு வந்தார். எம்ஜிஆர் ஆத்திரத்தில் ஜெயலலிதாவை வெளியேற்றினார். அதற்கு பிறகு 4 ஆண்டுகள் தனது படங்களில் நடிக்க விடாமல் ஜெயலலிதாவை புறக்கணித்தார் எம்ஜிஆர் அவர்கள். இந்த 4 ஆண்டுகளில் நவபாஷான நாயகி ஜெயலலிதா எங்கே இருந்தார், என்னென்ன செய்தார்? இந்த இடைக்காலத்தில் ஜெயலலிதாவின் வாழ்க்கையில் தென்றலும் புயலும் தேடி வந்து அடித்தன. பல நடிகர்களோடும் தொழில் அதிபர்களோடும் நெருங்கி பழகினார். இந்த நாளிலே தான் விஜயா மல்லையாவோடு உறவு அரும்பியது ஜெயலலிதாவுக்கு. எக்கேடும் கெட்டுப்போ என்று, என்னோடு நீ நடிக்கவே முடியாது என்றும் 4 ஆண்டுகளாக முகத்தை திருப்பிக் கொண்ட எம்ஜிஆரை எப்படியாவது சந்தித்து விடுவது என்கிற முயற்சியில் ஜெயலலிதா கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறினார். ஒரு நாள் விஜயா கார்டனில் எம்ஜிஆர் படப்பிடிப்பு முடிந்து வெளியேறுகிற போது அவர் காலிலே விழுந்து கதறி அழுதார்.
எம்ஜிஆரின் இலகிய மனது ஈரமானது, தண்ணீராய் தவழ்ந்தது. எனது படங்களில் நடிக்க விட மாட்டேன் என்று 4 ஆண்டுகாலம் உறுதி தளராமல் இருந்த எம்ஜிஆரின் பலவீனத்தை பயன்படுத்தி ஜெயலலிதா இப்போது அவரோடு ஒட்டிக்கொண்டார். திருச்சியில் பாகவதர் வீட்டு திருமணத்திற்கு வருகிறாயா என்று எம்ஜிஆர் ஜெயலலிதாவை கேட்டார். விளைவு, ஜெயலலிதா ஒரு கோரிக்கை பட்டியலை வைத்தார். பாகவதர் வீட்டு திருமணத்துக்கு போகிற அளவிற்கு எனக்கு நகை நட்டுகள் இல்லை, எப்படி அங்கே போவது என்று ஜெயலலிதா ஒரு போடு போட்டார். நகைகளை அல்ல, நகை கடைகளையே ஜெயலலிதாவிற்காக நகர்த்தி தர வேண்டியவர்கள் பல பேர் இருக்கிற போது நம்மை ஏன் கேட்கிறாள் என்று அந்த நாயகன் நினைத்து பார்க்கவில்லை. உடனே 2 லட்சம் ரூபாய் நகைகளுக்கு உத்தரவிட்டார் எம்ஜிஆர். செப்டம்பர் 7, 1969 அன்று திருச்சியில் நடைபெற்ற திருமணத்தில் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் கலந்து கொண்டார்கள். அந்த நாளில் தியாகராஜ பாகவதர் வெளியில் வந்தால் வீடு போய் சேர முடியுமா என்பதை சந்தேகமாம். அந்த அளவிற்கு ரசிகர்கள் அவரை மொய்த்து விடுவார்கள். கார் கண்ணாடியை திறந்து ஒரு முறை அவரது வலது கையை அவர் வெளியே நீட்டினார். அந்த கையை பிடிப்பதற்கு திரண்ட கூட்டம் இப்போதுள்ள அண்ணா சாலையில் போக்குவரத்தையே நிறுத்தியது. காவல்துறையின் உதவியோடுதான் பாகவதர் பாதுகாப்பாக வீடு திரும்ப வேண்டிய அவசியம் வந்தது. அப்படி அந்த நாளில் புகழ்மிக்கவராக விளங்கியவர் பாகவதர். அவரது வாழ்நாளின் இறுதியில் எங்கோ போவதற்காக அவர் ரிக்ஷாவில் ஏறப்போக ரிக்ஷாக்காரர் நீ யார் என்று கேட்க, இவர் நான் தான் தியாகராஜ பாகவதர் என்று சொல்ல, ரிக்ஷாக்காரன் அப்படியா சங்கதி, எத்தனை பேர் இப்படி கிளம்பி இருக்கிறீர்கள் என்று கேட்ட கதையும் உண்டு. அப்படிப்பட்ட பாகவதர் திருமணத்தில் ஜெயலலிதாவை அதிலும் எம்ஜிஆரோடு பார்த்தவர்கள் வியந்து போனார்கள். அந்த திருமணத்தில் கலந்து கொண்ட பல நடிகைகளை பற்றி திருமண வீட்டிலேயே பலத்த கிசுகிசுப்பு எழுந்தது. பிரபலங்கள்லாம் அப்போது பிரபலமாக இருந்த தியாகராஜ பாகவதரை எம்ஜிஆரை எழுந்து நின்று வரவேற்றார். பிடித்தவர்கள் பிடிக்காதவர்கள் அத்தனை பேரும் எம்ஜிஆரை வணங்கினர். மக்கள் வெள்ளமோ அதோ எம்ஜிஆர் இதோ எம்ஜிஆர் என்று மகிழ்ச்சியில் திளைத்த வண்ணமாக இருந்தது. இவற்றையெல்லாம் வைத்த வழி வாங்காமல் பார்த்து கொண்டிருந்த ஜெயலலிதா எப்படியாவது கடந்த கால கற்புகளை அழித்துவிட்டு எம்ஜிஆரை தன்னவராக்கி விட வேண்டும் என்று முடிவெடுத்தார். வெட்கத்தை விட்டு தன் மூலமாக எம்ஜிஆருக்கு ஒரு வாரிசு உருவாக வேண்டும் என்று எம்ஜிஆரிடமே கேட்டார். இப்படி சில பெண்கள் கேட்பது ஒன்றுதான். எதற்கும் துணிந்தவர்கள் இவர்கள். பெர்னாட் ஷாவிற்கு இப்படித்தான் ஒருமுறை சங்கடம் நேர்ந்தது. உலக அழகி ஒருவர் அவரை சந்தித்து, உங்களை மாதிரி அறிவும் என்ன மாதிரி அழகும் உள்ள ஒரு குழந்தை பிறந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று கேட்டார். முகமெல்லாம் அம்மை தழும்புகளும் தாடியுமாக இருந்த பெர்னாட் ஷா உடனே, உன்ன மாதிரி அறிவும் என்ன மாதிரி அழகும் உள்ள குழந்தை பிறந்தால் என்ன ஆகும் என்று கேட்டாராம். வாரிசை வழங்குவதா, அதிலும் ஜெயலலிதா மாதிரி ஒரு பெண்மணி வழியாக வழங்குவதா என்றெல்லாம் வள்ளல் எம்ஜிஆர் தீர்மானிப்பதற்கு உள்ளாக ஜெயலலிதா இந்த பிள்ளை விளைச்சலுக்காக போட்ட நிபந்தனைகள் தான் எம்ஜிஆரை திக்குமுக்காலாட வைத்தது. நான் உங்கள் மஞ்சத்தின் மனைவியாக மணப்பதென்றால் நீங்கள் ஜானகி அம்மாளை விவாகரத்து செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை ஜெயலலிதா முன்வைத்தார். அதைவிட கொடுமை, 2 லட்சம் நகைக்காக எம்ஜிஆரை எதிர்பார்த்திருந்த ஜெயலலிதா ஜானகியை விவாகரத்து செய்தால் 50 லட்சம் தருகிறேன் என்று வாய்ப்பந்தல் போட்டார். எம்ஜிஆருக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி. ஜானகி அம்மையாரை மறந்து விடுங்கள் என்கிற ஜெயலலிதாவின் கோரிக்கை எம்ஜிஆர் நெஞ்சை இரண்டாக பிளந்தது.
வேதனையை நெஞ்சு குமுழியில் போட்டு புதைத்துவிட்டு எம்ஜிஆர் உலகம் சுற்றும் வாலிபன் படப்பிடிப்பிற்காக ஜப்பானுக்கு புறப்பட்டு விட்டார். தியாகராஜ பாகவதர் திருமணத்தில் எம்ஜிஆரோடு உரசிக்கொண்டு நிற்க முடிந்த நம்மால் அதற்குள்ளாக உலகம் சுற்றும் வாலிபனுக்காக ஜப்பான் போக முடியவில்லையே என்று ஜெயலலிதா பதறினார். இந்த நாளில் ஜெயலலிதாவிற்கும் எம்ஜிஆருக்கும் காகித போரே நடந்தது. பிரபலமான ஒரு நாளிதழில் ஜெயலலிதா பேட்டி, சுருக்கப்பட்ட எம்ஜிஆரின் பதில் பேட்டி போன்றவைகள் வெளியாகின.